சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். நம்ம சேனலை பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஊமை நாடகம் பாகம் இருபது. உள்ளே இருப்பவர்களை யாருக்கும் தெரியாது. ராட்சச அருவியின் நீர் மட்டுமே தெரியும். அப்படித்தான் பல்லவியை இழுத்து கொண்டு உள்ளுக்குள் போனான். அவளின் தோள்களை பற்றி சற்று தள்ளி நிறுத்தி பார்த்தான். ரோஜாவை அழகு என்றால் இவளை என்னவென்று சொல்வது? ரோஜா தோட்டம் என்றா? அவளின் தோளில் இருந்த பாலனின் கைகள் அவளது கைகளின் வழியாக இறங்கியது. மிக நெருக்கமாக நின்ற பல்லவி அவன் பார்வையின் கூர்மையில் தானாகவே கண்களை மூடிக்கொண்டாள். இரண்டு கையாலும் மென்மையாக அவளின் தாடையை தாங்கினான் பாலா. உற்சாகமான பாலா தனது முதல் முத்த கவிதையை அவள் இதழ்களில் எழுத ஆரம்பித்தான். திடீரென்று பல்லவி அவனிடமிருந்து தன்னை பிடுங்கிக் கொண்டு ஆவென்று அலறினாள். நிமிடத்தில் பதட்டமான பாலா, என்னாச்சு பல்லவி, ஏன் கத்துற என்று கேட்டதும் அவன் கைகளை பற்றி கொண்டு வலது காலில் ஏதோ ஊ ஊர்ந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது என்று மிரண்ட பார்வையோடு சொன்னான். சற்று முன் கொடுத்த முத்தம் மறந்து போனது பாலனுக்கு. அப்படியே மண்டியிட்டு அமர்ந்து வலது பாதத்தை பார்க்க அவளின் வெள்ளை பாதத்தில் கருப்பாக பட்டையாக ஏதோ இருந்தது. அட்டை பூச்சிதான் அது என நிமிடத்தில் புரிந்து போனது. பல்லவி பார்த்தால் அலறிடுவாள் என்று தோன்ற எழுந்து அவளை அணைத்தபடி அருவியை விட்டு வெளியே வந்தான். ஒரு பாறையின் மீது அவளை அமரச் சொல்லி காலை அவள் பார்க்காதவாறு பல்லவியின் முகத்தை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டு விஸ்வாவை பார்த்து, விஸ்வா உங்களோட சிகரெட் லைட்டரை எடுத்துட்டு வாங்க என்று பாலா உரக்க கத்தியதும் ஏதோ விபரீதம் என்று புரிய விஸ்வா கையில் இருந்த பேக்கை போட்டுவிட்டு சிகரெட் லைட்டரோடு ஓடி வந்தான். பாலா லைட்டர் கேட்டு கத்தியதுமே ஏதோ ஆபத்து என்று பல்லவிக்கு விளங்க பாலனிடமிருந்து விலகி தன் காலை பார்த்தாள். மூன்று அங்குல நீளத்தில் நடுவிரல் பருமனில் அவளின் மேல் பாதத்திலிருந்து நடுவிரலுக்கு போகும் இரத்த நரம்பை வசமாக பற்றி கொண்டு இரத்தத்தை உறிஞ்சி வினாடிக்கு வினாடி தடித்து கொண்டிருந்தது அந்த அட்டை பூச்சி. அவளின் வெள்ளை பாதத்தில் அதன் நிறம் பயங் படுபயங்கரமாக தெரிந்தது. அதை பார்த்ததும் அவ்வளவுதான். பல்லவி பயங்கரமாக அலற ஆரம்பிக்க பாலா அவளை தன் நெஞ்சோடு அணைத்து, ஒண்ணுமில்ல பல்லவி, பதட்டமாக இரு, எடுத்துடலாம் என்று அணைத்து கொண்டான். ஆனால் அவளின் பயம் அடங்காமல் அலறிக்கொண்டே இருந்தாள். அவர்களை நெருங்கிய விஸ்வா கூட அந்த அட்டையை பார்த்து பயத்தில் அப்படியே நின்று விட்டான். பாலா அவன் கையில் இருந்த லைட்டரை பிடுங்கி, விஸ்வா நீங்க பல்லவியை அசையாம பிடிச்சுக்குங்க என்றவன் பல்லவியின் முன்பு மண்டியிட்டு அமர்ந்து அவள் காலை எடுத்து தன் மடியில் வைத்து லைட்டரை பற்ற வைத்து அட்டை பூச்சியின் ஓரத்தில் காட்டினான். பூச்சி பல்லவியின் இரத்த ருசியிலேயே அவ்வளவு சீக்கிரமாக விடுபடவில்லை. அட்டையை சுடும்போது அவளின் பாதத்தோலும் சேர்ந்து பொசுங்க பல்லவி வலியால் கத்தினாள். ஒரு கையால் விஸ்வாவின் கையை பற்றி கொண்டு மறு கையால் பாலனின் முடியை பற்றி கொண்டு வலியில் துடித்தாள். அவள் எரிச்சலால் கத்துவதை பார்த்து பாலனுக்கே கண்ணீரே வந்துவிட்டது. நெருப்பு பட்டு அட்டைப்பூச்சி கீழே விழுந்துவிட்டது. ஆனால் பல்லவியின் பாதம் திட்டு திட்டாக நெருப்பால் வெந்துவிட்டது. அதை பார்த்து பாலனின் இதயம் வெந்து போனது. நடுங்கும் அவள் பாதத்தை தன் நெஞ்சோடு வைத்து கொண்டு பல்லவியை ஏறிட்டவன் அப்போதுதான் அங்கு கூடியிருந்த கூட்டத்தை கவனித்தான். பல்லவி அனைவருக்கும் காட்சி பொருளாக இருப்பதை உணர்ந்து அவளின் பாதத்தை தரையில் வைத்துவிட்டு எழுந்து அவளின் இடுப்பில் கைவிட்டு தூக்கி ஒரு குழந்தையைப் போல் கைகளில் ஏந்தி விஸ்வா வாங்க போகலாம் என்று முன்னே நடந்தான். பல்லவி நெருப்பு காயம் பட்ட காலில் ஏற்பட்ட எரிச்சலில் அழுது கொண்டே வந்தாள். தன் கையில் குழந்தையை கண்ணீர் விடும் பல்லவிக்கு என்ன ஆறுதல் சொல்வதென்று புரியாமல் தன் நெஞ்சோடு அவளின் கண்ணீர் முகத்தை வைத்து அணைத்து கொண்டான். அவ்வளவு தூர மலைப்பாதையையும் பல்லவியை தூக்கி கொண்டே இறங்கினான். எங்கே விஸ்வா நான் கொஞ்ச தூரம் சுமக்கிறேன் என்று கேட்டு விடுகிறானோ என்று பயந்தவன் போல வேகமாக அந்த பூங்கொத்தை எடுத்து சென்றான். அவர்களின் பின்னால் வந்த விஸ்வாவுக்கு பாலனை பார்க்க பெருமையாக இருந்தது. பாலனின் ஒவ்வொரு செயலிலும் அவனுடைய காதல் தெரிந்தது. அவனின் கலங்கிய கண்கள் அவன் நேசம் நேசத்தை ஊருக்கே சொல்லும்போது பல்லவிக்கு மட்டும் புரியாதா என்ன? நிச்சயம் புரியும். தான் வந்த வேலை முடிந்தது என்று சந்தோஷமாக எண்ணினான். படகில் ஏறி மறுகரைக்கு வந்து பல்லவியை காரின் பின் சீட்டில் படுக்க வைத்துவிட்டு பாலா காரின் டிரைவர் சீட்டுக்கு வர விஸ்வா அவனை தடுத்து கார் சாவியை வாங்கி கொண்டு பாலா உங்க மனநிலை சரியில்லை. இப்ப நீங்க காரை ஓட்ட வேண்டாம். பல்லவி கூட போய் உட்காருங்க. நான் காரை ஓட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு டிரைவர் சீட்டில் போய் அமர்ந்தான். பாலா மறுபேச்சின்றி பின் சீட்டில் போய் அமர்ந்து பல்லவியின் கால்களை எடுத்து தன் மடியில் வைத்து உதட்டை குவித்து பொசுங்கியிருந்த பாதத்தில் ஊதியபடி வந்தான். பல்லவி கண்மூடி அரை மயக்கம் போல் கிடந்தாள். அவ்வளவு பெரிய அட்டையை பார்த்த பயமும் நெருப்பினால் சுட்ட காயத்தால் ஏற்பட்ட வலியும் அவளை ரொம்ப சோர்வடைய செய்திருந்தது. விஸ்வா வீட்டில் வண்டியை நிறுத்த வேண்டாம். நேரா பாபநாசம் டவுனுக்கு போயிடுங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் பல்லவி காலுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு வரலாம் என்று பாலா சொல்ல தலையசைத்து விட்டு காரை டவுனுக்கு செலுத்தினான். பாலா சொன்ன சிறிய கிளினிக் அருகில் காரை நிறுத்திவிட்டு விஸ்வா இறங்க அதற்குள் பாலா பல்லவியை தூக்கி கொண்டு இறங்கி கிளினிக்குள் ஓடினான். அங்கிருந்த பெஞ்சில் அவளை படுக்க வைத்துவிட்டு நர்ஸிடம் விபரம் சொல்ல அவள் உள்ளே போய் டாக்டர் கையோடு அழைத்து வந்தாள். பல்லவியை பரிசோதித்த டாக்டர் இரண்டு ஊசியும் சில மாத்திரைகளையும் கொடுத்து கால் புண்ணுக்கு மருந்தும் தடவிவிட்டு டாக்டர் பீஸாக வெறும் இருபது ரூபாய் வாங்கி கொள்ள விஸ்வா அவ்வளவுதானா என வாயை பிளந்தான். பல்லவி ஓரளவுக்கு தெளிவாக இருந்தாலும் பாலா அவளை நடக்க விடவில்லை. தூக்கி வந்தே காரில் ஏற்றினான். அங்கிருந்த சில பெரியவர்கள் அவர்களை வேடிக்கையாக பார்த்து சிரிக்க பாலா வேண்டுமென்றே இன்னும் இறுக்கமாக அணைத்து தூக்கி வந்து அவர்களை வெறுப்பேற்றினான். வீட்டுக்கு வந்ததும் அப்படித்தான் மாடிப்படிகளில் அவனை ஏற விடவில்லை. தூக்கிச் சென்றே கட்டிலில் கிடத்தினான். பேச்சிக்கு மருமகளின் அந்த நிலையை பார்த்ததும் கண்ணீர் ஆறாய் பெருக இவளுக்கு இப்படி ஆகிற வரைக்கும் நீங்க இரண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க என்று திட்டிக் கொண்டே பல்லவியின் உடைகளை மாற்றி படுக்க வைத்தாள்.
அன்று இரவு காலில் அடிபட்ட பாலா அவளை கையால் கூட சாப்பிட விடவில்லை. பேச்சியை பல்லவிக்கு சாதத்தை பிசைந்து ஊட்டச் சொன்னான். சொல்றதையே இவனே செய்யக்கூடாதா? சரியான டியூப் லைட் என்று பல்லவிக்கு எரிச்சலாக வந்தது. இரவு பல்லவிக்கு உடல் உபாதைகளால் காய்ச்சல் வர அவள் அறையிலேயே படுத்திருந்த பேச்சியை அவளின் முனங்கல் கேட்டு பதறி எழுந்து பாலனை எழுப்பி அழைத்து வந்தாள். காய்ச்சல் வர வாய்ப்பு இருப்பதாக டாக்டர் முன்பே மாத்திரைகள் கொடுத்திருக்க பாலா பல்லவிக்கு மாத்திரையை கொடுத்து கம்பளியால் மூடி படுக்க வைத்தான். மறுநாள் காலை வரை அவளை விட்டு இம்மி அளவும் அகலாமல் சூடேறிய கையை பற்றியபடி அப்படியே அமர்ந்திருந்தான். காலையில் பேச்சி வந்ததும் தான் அவனை வற்புறுத்தி கொஞ்ச நேரம் தூங்கிவிட்டு கடைக்கு போகுமாறு கூறினாள். பல்லவி பெருமளவு அமைதியாகவே இருந்தாள். அவளுக்கு பாலனின் மனது ஓரளவுக்கு தான் புரிந்தது. பாலா மனதில் என் எனக்கு முழுமையான இடம் இருக்கிறதா? எவ்வளவு நெருக்கமாக பார்த்ததில் வந்த உணர்ச்சி வேகமா? எதுவாக இருந்தாலும் இன்னும் தெளிவாக தெரிய வேண்டும் என்று நினைத்தாள். அடுத்த இரண்டு நாளும் காய்ச்சல் விட்டுவிட்டு வர சோர்ந்து போய் படுத்து கிடந்தாள். பாலனும் கடை வேலையாக சுற்ற விஸ்வா பல்லவியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று வந்தான். ஆனால் அது பாலனுக்கு பிடிக்கவில்லை என்பது அவன் முகத்தில் தெரிந்த பொறாமையிலேயே தெரிந்தது. ஓய்வாக படுத்திருக்கும் போது அருவியில் நடந்த சம்பவங்களை மனதில் கொண்டு வந்து நினைத்து நினைத்து ரசித்தாள். அருவிக்கு உள்ளே வைத்து பாலா கொடுத்த முத்தம் அவளுக்கு இப்போதும் தேனாய் இனித்தது. இனித்த உதடுகள் பாதியில் பிரிய காரணமாக இருந்த அட்டை பூச்சியை கண்டபடி மனதுக்குள் திட்டினாள். இத்தனை நாட்களாக அவனை சீண்ட நினைத்தவள் அவன் பலமறிந்து இப்போது வெட்கத்துடன் முகம் சிவந்தாள். நினைக்க நினைக்க கிளுகிளுப்பாக இருக்கவும் பாலனின் முகத்தை பார்ப்பதை வெகுவாக தவிர்த்தாள். ஆனால் பாலனுக்கு தான் அவளின் திடீர் அமைதி ரொம்ப தவிப்பாக இருந்தது. அருவிக்கிட்டே நல்லாதானே இருந்தா, இப்போ ஏன் பேச மாட்டேங்கிறா? ஒருவேளை நடந்ததை நினைச்சு வருத்தப்படுறாளா என்று எண்ணி குழம்பினான். மூன்றாவது நாள் பல்லவியின் உடல்நிலை நன்றாகிவிட்டது. காலில் இருந்த காயம் மட்டும் கொஞ்சம் ரணமாக இருந்தது. பல்லவி கடைக்கு பொருள்கள் வாங்க டவுனுக்கு பைக்கில் கிளம்ப போரடிப்பதாக சொல்லி விஸ்வாவும் உடன் கிளம்பினான். இருவரும் பைக்கில் போய் பொருட்களை வாங்கி கொண்டு ஒரு ஆட்டோவில் ஏற்றிவிட்டு ஒரு டீ கடையில் காபி குடித்தனர். அப்போது பாலனின் நண்பன் ஒருவன் வரவும் பல்லவி அவனுடன் சிறிது நேரம் பேசிக்கொண்டு நின்று விட்டான். விஸ்வா காபி கிளாஸை வைத்துவிட்டு திரும்ப அவன் மொபைல் ஒருமுறை அடித்து நின்றது. உடனே மொபைலை எடுத்து பார்த்துவிட்டு டீ கடையின் பின்புறமாக மறைவாக போக அவன் செயல் பாலனுக்கு வித்தியாசமாக இருந்தது. பல்லவி தன் நண்பனிடம் பேசிவிட்டு விஸ்வாவை தேடி கடையின் பின்புறமாக வரும்போது அவன் மெல்லிய குரலில் தெளிவாக பேசிக்கொண்டு இருந்தான். அந்த உரையாடல்கள் தானாக பாலா காதில் விழ கால் அப்படியே நின்று காதுகள் மட்டும் விஸ்வாவின் அருகே சென்றது. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.